அரே போடு அப்படிங்கிற மாதிரிதான் kamal அவர்கள் இனிமே bigg boss ஹோஸ்ட் பண்ண மாட்டாருங்கிற ஒரு பெரிய செய்தியை நம்ம தலையில போட்டிருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியல. ஆனா முழுமையா இந்த வீடியோல அதை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், bigg boss சீசன் 7 பொறுத்த வரைக்கும் நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்களை சந்திச்சுட்டு தான் இருந்துச்சு. bigg boss அப்படின்னு சொன்னாலே நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். கண்டஸ்டன்ட் மூலியமா வந்தா பெருசா ஒண்ணும் தெரியாது. ஆனா கண்டஸ்டன்டோட கம்பேர் பண்ணி நம்ம ஹோஸ்ட் சொன்னதுதான் இன்னைக்கு பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுல இருந்து மாயா அவர்களோட கம்பேர் பண்ணி பேசினதுல இருந்து கமலுக்கு நிறைய விஷயத்துல அடிபட்டுக்கிட்டு தான் இருந்தது. இப்படி இருக்க நிலையில அவர் அடுத்த சீசன்ல ஹோஸ்ட் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற செய்தி இப்ப வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம கமலுக்கு நிறைய படம் கண்டினியூஸா இருக்கிறதுனால அந்த ஷூட்ல பிஸியா இருக்காரு. அது ஒரு ரீசனா கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கமும் பேசிட்டு இருக்காங்க. எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது இன்னைக்குமே தெரியல. ஒருவேளை அவரு பிரதீப் அவர்களுக்கு தீர விசாரிச்சு ரெட் கார்டு கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு ஒரு நல்ல பேர் அவருக்கு கிடைச்சிருந்திருக்கும். அதே மாதிரி மாயா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாம நல்ல விஷயத்துக்கு மட்டும் கை தூக்கி பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு மக்களுக்கிடையில ஒரு நல்ல வரவேற்பு இருந்திருக்கும். இது எல்லாத்தையுமே அழிச்சுக்கிட்டது அவர்தான் அப்படின்னு சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இடையில வந்து சிம்புவை வச்சு கம்பேர் பண்ணியும் பேசியிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவர் பிக் பாஸை கண்டினியூ பண்ண மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய அரசல் புரசலான பேச்சு போயிட்டு இருக்கு. எது உண்மை அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் பார்த்துட்டு இருக்கணும். ஸோ bigg boss சீசன் 8 எப்ப வரப்போகுது அப்படிங்கிறத பத்தி இன்னும் அவங்க சொல்லவும் இல்லை. ஸோ கண்டிப்பா அது சொல்ற அன்னைக்கு ஹோஸ்ட் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ எல்லாருமே இதே போலயே நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? bigg boss ஹோஸ்ட் வந்து நம்ம kamal hassan இருந்தா நல்லா இருக்குமா, இல்ல அந்த இடத்துல சிம்புவோ இல்ல வேற யாராவது வந்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிற உங்க கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.